அடுத்ததா வரவங்களும் முனைவர் பட்டத்துக்காக முனைப்போடு முனைந்து கொண்டிருப்பவர். அதாவது பெண்ணவள் என்பவள் ஓர் ஆருயிர்த்தோழி. அற்புதமான ஒரு தலைப்பு. பொதுவா பார்த்தீங்கன்னா பல விஷயங்கள்லயும் அந்த ஒரு தோழி கிட்ட போயிட்டு தான் சொல்லுவாங்க பெண்கள். இப்ப ஊர்ல எல்லா விஷயத்துலயும் பாருங்க, என்ன குடு குடும்ப பிரச்சனையாகட்டும், எந்த சூழல் எல்லா பிரச்சனையும் பெண்கள் யார்கிட்ட போய் சொல்லுவாங்கன்னா அவங்க தோழிகள் கிட்ட தான் போயிட்டு சொல்லுவாங்க. அது அது வந்து எல்லா வீடுகள்லையுமே பொதுவா நடக்கிறது தான். அந்த பெண்ணவள் வந்து ஒரு ஆருயிர் தோழியா எப்படியெல்லாம் சிறந்து விளங்குறா அப்படின்றத ஒரு வருங்கால முனைவர் அவங்க வந்து சொல்றது ரொம்ப நல்லா இருக்கும் இல்லையா? இந்த முனைவர்னா ஒரு விஷயத்த நான் சொல்லணும். பெண்களுக்கு என்ன பெருசா படிக்கணும், அடுப்பூதும் பெண்களுக்குன்னு காலம் மாறி இன்றைக்கு பெரிய படிப்பு படிக்கிறதெல்லாம் பெண்கள். பெண்ணை பெத்தவங்க உண்மையிலே அவங்களெல்லாம் பாராட்டணுங்க. என்ன பண்றாங்க, என் பொண்ணை நான் நல்லா படிக்க வைக்கணும் அப்படின்னு, அதாவது ஒரு இளங்கலை முதல்ல படிக்க வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்க, முதுகலை படிக்க வைக்கிறாங்க. சில பேரு பெண்களும் ஆசைப்படுறாங்க, நான் வந்து முனைவர் பட்டத்திலே நான் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு காலத்துல முனைவர் பட்டம் வாங்கினது ஆண்கள் அதிகம். சமணத்துல பேச்சாளர்களே பாத்தீங்கன்னா ஆண் பேச்சாளர்கள் அதிகம். ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்பு பெண் பேச்சாளர்கள் ஒன்று ரெண்டு பேரு. ஆனா பெண்களே வராம இருந்தா எப்படி இருக்குன்றதுக்காக போடுவாங்க. ஆனா ஆண் பேச்சாளர்கள் மிகச்சிறப்பா பேசுவாங்க. உண்மை, மாற்று கருத்தே இல்லை. இன்றைக்கு காலம் அப்படியே மாறி இருக்கு. ஆண் பேச்சாளர்கள் சிறப்பா பேசுறாங்க, ஒண்ணு ரெண்டு பேர் சொல்லலாம், ஒரு மூணு பேர் சொல்லலாம். ஆனா பெண்கள் பாத்தீங்கன்னா விரல் பத்தாதுங்க. பத்து விரல் பத்துமா? பத்தாது. அவ்வளவு பெண் பேச்சாளர்கள் அற்புதம். பெண் கவிஞர்கள் அதுக்கு மேல இப்போ உரு உருவாகி இருக்காங்க. அந்த அளவுக்கு பெண்கள். அது போன்று இந்த படிப்புலையும் பாத்தீங்கன்னா முனைவர் பட்டத்துக்கும் இன்றைக்கு இப்ப நடக்கிற வாழ்வியல்ல பெண்கள் தான் முனைவர் பட்டத்தை முனைப்போடு அதிகமா பண்றாங்க. அது உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். அந்த அளவுக்கு பெண்கள் இதுலயும் அதனுடைய எண்ணிக்கை கூடுது, அது பாராட்டணும். ஆண்கள் எல்லாம் என்னன்னா வேலைக்கு ஓரளவுக்கு போயிட்டா போதும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இளங்கலையோ ஒரு பாலிடெக்னிக்கோ முடிச்சுட்டு குடும்பத்தை அப்பா கஷ்டப்படுறாருன்னு போயிடுறீங்க. நீங்க சமணத்துல பெரிய சவாலா இருக்கிறதே அதுதான். அது ரொம்ப முக்கியமா நான் வந்து இதை சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா பொதுவா ஆண்கள் என்னன்னா ஒரு டக்குன்னு ஒரு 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 ஓகே நான் ஒரு பேச்சுலர் டிகிரி முடிச்சேன்னா அப்பா எவ்வளவு காலம் கஷ்டப்படுவாரு, நான் வேலைக்கு போறேன்னு படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு பொருளாதார சூழல்ல உங்களுடைய முன்னேற்றம் பெருசா தடப்படுது, அப்படியே நின்னுடுது. ஆனா பெண்கள் மேற்கொண்டு படிக்கிறாங்களே, இந்த slow slow and steady wins the ரேஸ்ன்னு சொல்லுவாங்க பாருங்க. அது போன்று இந்த முயல் ஆமை கதை தான். அது போன்று இவங்க என்ன பண்றாங்க, அழகா படிக்கிறாங்க பாருங்க. படிக்க படிக்க எல்லா துறையிலையும் ஒண்ணு அறிவு வளருது. கண்டதை படித்தவன் பண்டிதனாவன். படிக்க படிக்க அறிவும் வளருது, அவங்க போற துறையிலையும் மேல நல்லா சாதிக்க முடியுது. அதனால தயவு செய்து சொல்றேன், ப- அந்த அளவுக்கு படிச்சுட்டு இருக்கிற பொண்ணுங்களுக்கு, இப்ப பொண்ணுங்களாம் நல்லா படிச்சுட்டு ப வரன் தேடுறப்ப என்ன பண்ணுவாங்க, என்னம்மா பையனா வெறும் டிப்ளமோ தான் முடிச்சிருக்கான், வெறும் பேச்சுலரு, நான் மாஸ்டர் இல்ல பிஹெச்டி அப்படின்றாங்க. நியாயமான கேள்வி. பொண்ணை பெத்தவங்க, அப்போ பொண்ணை பெத்தவங்க தப்பு கிடையாது, நம்ம அப்பதான் தப்பா நினைக்கிறோம், அப்படி கிடையாது. பொண்ணு அழகா படிக்க வச்சிருக்காங்க, அவங்க சரியா பண்ணிருக்காங்க. பையனை பெத்தவங்க தயவு செய்து அப்படியே நிறுத்திடாதீங்க. ஒரு பேச்சுலர் டிகிரியா என் பையன் வேலைக்கு போயிட்டான் ஹாஹா அப்படின்னு சொல்லிட்டு மீசையை முறுக்கிட்டு இருந்துடாதீங்க. மேற்கொண்டு மாஸ்டர்ஸ் நான் சப்போர்ட் பண்றேன்டா, மாஸ்டர்ஸும் வாங்கு, மாஸ்டர்ஸ் படி அட்லீஸ்ட். ஏன்னா வேலைக்கு போயிட்டா அப்புறம் பசங்க கேட்க முடியாது, பெரிய பிஸி ஆயிடும். படிக்க வைங்க பிள்ளைகளை. படிச்சா, ஏன்னா படிக்க படிக்க தான் வாழ்க்கையில உங்களுக்கு எந்த துறை போனாலும் அந்த துறையில ம- வேகமா முன்னேற முடியும். தயவு செய்து படிப்பு ரொம்ப முக்கியம். பெண்கள் சிறப்பா படிக்கிறாங்க, ஹேட்ஸ் ஆஃப், அற்புதம். அந்த முனைவர் பட்டத்தை முனைப்பா இருக்கிற நம்ம ஜான்சி ரிஷி அன் பெண்ணவள் என்பவள் ஓர் அன்பு தோழி அப்படின்ற தலைப்புக்கு வராங்க. இவங்களுக்கும் இது முதல் கவியரங்கம். முதல் கவியரங்கம். அவங்கள வந்து நம்ம ஆர்வத்தோட வரவேற்போம். வாருங்கள்.
ஜெய் ஜினேந்திரா. இளைய சுவாமிஜி அவர்களுக்கு இச்சாமி சுவாமிஜி, இச்சாமி சுவாமிஜி, இச்சாமி சுவாமிஜி. இறை வணக்கம். நீ இன்றி நான் இல்லை, நினைப்பின்றி செயல் இல்லை, நிலை ஒன்றும் இல்லை இறைவா. வாயினுள் வாய்மையை மனதினுள் தூய்மையை வாழ்வினில் நான் பெற நீ அருள் புரிவாய். நீ இன்றி நான் இல்லை, நினைப்பின்றி செயல் இல்லை, நிலை ஒன்றும் இல்லை இறைவா. தமிழ்தாய் வணக்கம். முத்தமிழே முதல் தமிழே, தித்திக்கும் செந்தமிழே, அசையும் சீரும் ஆடிட வந்தாய், எதுகை மோனையில் அழகாய் நின்றாய், அடுக்கு தொடரில் அசர வைத்தாய், இரட்டை கிளவியில் குமரியாய் நின்றாய், ஈரடி வெண்பாவில் உலகத்தை அளந்தாய். சீர்மை மிகு தமிழ்தாய்க்கு என் முதல் வணக்கம். அவை வணக்கம். அவையினர் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். குரு வணக்கம். அனைவருக்கும் கல்வியை ஆர்வமுடன் கற்பிக்கும் இளமை மிகு தமிழை ஈகையுடன் கற்பித்து ஓமையோடு இலக்கணத்தை ஊருக்கெல்லாம் புரிய வைத்து எளிமைக்கு இலக்கணமாய் திகழும் ஏணிப்படி நீங்கள்தான். எளிமைக்கு இலக்கணமாய் திகழும் ஏணிப்படி நீங்கள்தான். ஐயமே வராதபடி ஒளிமை மிகு தமிழை ஓங்காரமாய் ஔவை வழி கற்பித்து அஃதே ஆசானின் பெருமைக்கு இலக்கணமாய் திகழும் உயிரெழுத்தில் உள்ள உயிராய் கல்வி புகட்டும் கவியரங்க தலைமையேற்றிருக்கும் ஆசானுக்கு எளியவள் ஜான்சி ரிஷியின் குரு வணக்கம். இன்று கவிப்பாட நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு ஆருயிர்த்தோழி. அரியா வயதில் எனக்கு கிடைத்த வரம், பள்ளி பருவத்தில் இணைந்தது நம் கரம், கல்லூரி பருவத்தில் கண்டது உயர்தரம், நான் துவளும் போது என்னை ஊக்கப்படுத்தும் உரம், நீ கொடுக்கும் அறிவுரைகள் அனைத்தும் அறம், முகம் பார்த்து என் மனம் அறிவாய் நீ, அகம் பார்த்து ஆறுதல் தருவதும் நீ, வழிமறக்கும் வித்தை தந்தவள் நீ, வாழ்வின் யதார்த்தத்தை அறிய வைத்தவள் நீ, தடம் மாறாமல் என்னை காத்தவள் நீ, திடத்தினை மனத்திற்கு சேர்த்தவள் நீ, தடைகளைக் கண்டு தரித்து நின்ற பொழுதுகளில் விடைகளாய் வாழ்வில் வெளிச்சம் தந்தவள் நீ, தடைகளைக் கண்டு தரித்து நின்ற பொழுதுகளில் விடைகளாய் வாழ்வில் வெளிச்சம் தந்தவள் நீ, பிரிக்க முடியாத சொந்தம் நீ, மறக்க முடியாத பந்தம் நீ, பிரிக்க முடியாத சொந்தம் நீ, மறக்க முடியாத பந்தம் நீ, துன்பம் நேர்கையில் தோள் கொடுத்தவள் நீ, உடன்பிறப்பாய் இருந்து அன்பு காட்டியவள் நீ, என்னை விழ வைத்தவர்கள் முன்பு என்னை எழ வைத்து அழகு பார்த்த ஜீவன் நீ, என்னை விழ வைத்தவர்கள் முன்பு மீண்டும் என்னை எழ வைத்து அழகு பார்த்த ஜீவன் நீ. எனக்குள் இருக்கும் திறமைகளை ஊரறியச் செய்தவள் நீ. எனக்குள் இருக்கும் திறமைகளை ஊரறியச் செய்தவள் நீ. சோகமாய் கலங்கி நிற்கும் போது வேகமாய் அன்னை போல அரவணைத்தவள் நீ. சோகமாய் கலங்கி நிற்கும் பொழுது வேகமாய் அன்னை போல அரவணைத்தவள் நீ. இரவு பகல் பாராது தரவுகளை சேகரிக்க உதவியவள் நீ. முனைவர் பட்டம் நான் பெறவே முனைப்பாய் செயல்பட வைத்தவள் நீ. அன்று முதல் இன்று வரை நம்முள் என்றும் நட்பில் சுணக்கம் காட்டியதில்லை நீ. நெடுநாள் வாழ விழைந்து நெல்லிக்கனி தந்த அதியமான் ஔவை நட்பு போல வழி தவறும் போது இடித்துரைத்து நல்வழிப்படுத்திய மணிமேகலை சுதமதி நட்பு போல உன் நட்பு ஆயுள் வரை தொடர வேண்டும். உன் கரம் பற்றி நெடுந்தூரம் செல்ல வேண்டும். என் ஆருயிர் தோழியாய் என்றும் நீ வேண்டும். வேஷம் போடும் உறவுகளுக்கு மத்தியில் எனக்காக கோஷம் போட்டு நேசம் காட்டியவள் நீ. வேஷம் போடும் உறவு உறவுகளுக்கு மத்தியில் எனக்காக கோஷம் போட்டு நேசம் காட்டியவள் நீ. என் ஆருயிர் தோழியாய் என்றும் நீ வேண்டும். என் ஆயுள் உள்ளவரை ஒன்றாய் பயணிக்க வேண்டும். ஆம், என் ஆயுள் உள்ளவரை ஒன்றாய் பயணிக்க வேண்டும். வாய்ப்பளித்த நல்லுள்ளங்களுக்கு நன்றி. நன்றி ஐயா.
நன்றி, நன்றி. அ என்ன ஒரு அழகா சொல்லியிருக்காங்க பாருங்க. வேஷம் போடும் உறவுகளுக்கு இடையில் கோஷம் போட்டு நேசம் காட்டியவள் நீ. பாருங்க எப்படியெல்லாம் யோசிச்சிருக்காங்க. அதாவது ஒரு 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 புலவன், ஒரு கவிஞன் தன்னுடைய கவிதையில பல தரவுகளை சொல்லுவான். அதை நம்ம உன்னிப்பா கவனிக்கணும். அ அற்புதமான கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அப்புறம் இன்னொன்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது தனக்கு தடைகள் வரும்பொழுது அதில் விடைகளை தந்தவள் ஆருயிர் தோழி. அந்த பெண், அந்த ஆருயிர் தோழி, பெண்ணவள் என்பவள் ஒரு ஆருயிர் தோழின்னு அழகா ஒரு கவிதை. அ, இவங்களுக்கு இது முதல் கவிதைன்னு நம்மளால கவியரங்கன்னு நம்மளால சொல்ல முடியுதா? நம்ப முடியுதா? ஆனா நம்பிதான் ஆகணும் நீங்க. அவங்களுக்கு முதல் கவியரங்கம். ஆனா அற்புதம். அதாவது இன்னொரு விஷயம் பாராட்டணும்னா, கொடுக்கப்பட்ட நேரத்துல மிகச்சிறப்பா முடிச்சிங்க. ஏன்னா இன்னும் பல பேர் இன்னும் இருக்கு. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு பன்னிரெண்டு பேர் இன்னும் கவி பாட வேண்டியிருக்கு. அதனால நேரத்தோட ரொம்ப அழகா முடிச்சிருக்காங்க. இதே போன்று எல்லாரும் ஒவ்வொருத்தரும் அந்த நேரத்தோட அந்த மூன்று நிமிடங்கள் சில நொடிகள் முன்ன பின்னமா இருந்தா தப்பு இல்லை, இல்ல நேரத்தோட முடிச்சிடணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன். சிறப்புங்க, வாழ்த்துக்கள். தொடர்ந்து பல கவி கவிதையரங்கத்துல நீங்க வந்து அஹ், பங்கு கொள்ளணும். இப்போ அடுத்தது.
நன்றிங்க ஐயா. நன்றி.
வணக்கம். நம்ம ஆதிபகவன் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பப்போ கமெண்ட்ஸ் கொடுத்தா நல்லா இருக்கும்ல.